அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். இது ஒரு ரகசியம். இந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்கிடுங்க. ஒரு இக்கட்டான சூழ்நிலைகளில் தேவைப்பட்டால் இதை பயன்படுத்தலாம். தேவை அதாவது வந்து தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஒரு எப்பயுமே ஒரு ரகசியத்தை தெரிந்து வைத்திருக்கணும். அந்த ரகசியத்தை முடியாத பட்சத்துக்கு யூஸ் பண்ணலாம், எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணக்கூடாது. அது வந்து கண்டிப்பா கர்மாவை வந்து உங்களுக்கு வந்து மாட்டி விட்டுரும். அதனால இது ஒரு ராமாயணம் சார்ந்த ஒரு கதை. இது வந்து ஒரு சிறு குழந்தைகள் சேட்டை பண்ணுவாங்க, சேட்டை பண்ணும், நல்லா சேட்டை பண்ணும். அப்படியே வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒவ்வொரு பொருளையும் தூக்கி எறியும், சங்கடப்படுத்தும். அப்ப நமக்கு வந்து சமாளிக்க முடியாத நேரத்துல என்ன செய்வோம், வாளை வந்து ஒட்ட நறுக்கிறோம் பாரு அப்படின்னு வந்து கிராமத்து பாணியில நம்ம சொல்லிடுவோம். அப்ப இந்த வாளை ஒட்ட நறுக்கிய ஒரு செயல் எங்கே நடந்தது அப்படிங்கிறத ஒரு விளக்கத்தை சொல்லி, இதை எப்ப நம்ம பயன்படுத்தலாம், பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத நான் அந்த விவரத்தை சொல்றேன். ராமாயணத்துல வந்து என்ன சொல்றான்னா, சீதையை கண்டுபிடிச்சாச்சு. சீதையை கண்டுபிடிச்சு மீட்டு வந்தாச்சு. மீட்டு வந்த பிறகு, ஏன்னா அந்த வானரங்கள் ஹெல்ப் பண்ணி ஒரு குதூகலத்தில் இருக்கிறது. சீதையை கண்டுபிடிச்சு கொண்டு வந்தாச்சு. இந்த வானரங்கள் என்ன செய்யுதுன்னா, இலங்கையை ஏதாவது ஒன்று செய்யணும். இலங்கையை வந்து அதாவது வானரப்படைகளை வந்து அதிகமாக கேலி பேசப்பட்டதனால் அதற்கு ஒரு விரக்தி. அப்ப வந்து என்னன்னா, இலங்கைக்கு வந்து ஒரு பாடம் கற்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வானரங்கள்லாம் கூடி பேசுது. ஏன்னா head of the department Anumar என்ன சொல்றாருன்னா, வேண்டாம் அப்படிங்கிறாரு. இல்லை, ஏதாவது ஒன்று செய்யணும், ஏதாவது ஒன்று செய்யணும்.
அப்ப என்ன செய்யணும், இலங்கையை எரிச்சிட வேண்டிதான் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு போறாங்க. அப்ப என்ன சொல்றான்னா, அனுமன் என்ன செய்யறாரு, வந்து செஞ்சீங்கன்னா நீங்க யாரும் போய் செஞ்சு மாட்டிக்கிட வேண்டாம், உங்களுக்கு தலைமை நான் தான், என் வாலில் வந்து கெட்டி விட்டுருங்க அப்படின்ட்டாரு. என் வாலில் நல்லா நீட்டா பந்தத்தை எல்லாம் சுத்தி நல்லா நெருப்பை பொருத்தி விட்டுருங்க, நான் போய் கொளுத்திட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு. அவன் கொளுத்திட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி வரும்போது போறார். போய் வந்து அவரால் முடிஞ்ச வரைக்கும் என்ன செய்யணும் செஞ்சிட்டாரு. இதை அனுப்பிட்டு ஆச்சு, அங்க வந்து பிடிச்சி எரியுது. அங்க என்ன பண்ண, அந்த தலைவன் இல்லாத ஊராகி போச்சு, எரியுது. Right, okay. அப்போ வந்து என்ன திரும்ப ரிட்டர்ன் வரும்போது இங்கேயும் வந்து எரிஞ்சிரும்ல. அது எப்படி அணைக்கிறது? தீ வச்சாச்சு, வச்சதை வந்து என்ன சொன்னா வந்து அணைக்கணும். ஏன்னா அந்த வெறி, அந்த ஒரு ஆதிபத்தியத்தில் ஒரு சந்தோஷத்தில் வந்து என்ன சொன்னா ஒரு வெற்றி பெற்ற பிறகு வந்து தண்ணி அடிச்சு வந்து என்ன தெருவில் மலர்ந்து கிடக்கிற மாதிரி வந்து அந்த வானரப்படைகள் செய்த ஒரு தவறு. அனுமான காலத்துல வந்து அனுமானுடைய வாலில் கெட்டி எடுத்து விட்டு கரெக்டா போய் வந்து அவங்க கொளுத்த சொல்லிட்டு அவர் ரிட்டர்ன் வரும்போது இவங்களுக்கு ஒரு ஞானம் தோணுது. இங்க வந்த பிறகும் இந்த வாளில் இருக்கின்ற தீயை எப்படி அணைப்பது, அணைக்கலைன்னா இங்க இருக்கிறது எரிஞ்சு போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு இது நடந்த விவரங்கள் எப்பன்னா ராமேஸ்வரத்தில் நடக்குது. அப்ப ராமேஸ்வரத்தில் நடக்குது அப்படின்னு சொல்லி வரும்போது இப்படியெல்லாம் முட்டாள்தனமாக நம்ம பண்ணிட்டோம். அதான் ஜெயிச்சாச்சு, சீதையை கொண்டு வந்தாச்சு, எல்லாம் முடிச்சு, அதுக்கப்புறம் என்னத்துக்கு போய் அங்கே ஒரு எரிக்கணும் அப்படிங்கிற புத்தி நமக்கு இல்லாம போச்சே. ஆயிரம் இருந்தாலும் நம்ம வானரங்கள் தானே அப்படிங்கிற வருத்தத்தோடு ராமபிரானை போய் வந்து பார்க்க போறாங்க. ராமபிரானை பார்க்க போய் தாங்கள் செய்த இந்த விஷயத்தை வந்து சொல்றாங்க. இந்த விஷயத்தை சொல்லும் போது ராமர் என்ன செய்யறாரு, ஏன் இப்படி செய்யலாம், அதான் நம்ம தான் வெற்றி பெற்று விட்டோம், திரும்பவும் போய் அங்கே போய் எதுக்கு இந்த குட்டிகளாட்டெல்லாம் பண்றதுக்கு இதெல்லாம் செஞ்சீங்கன்னா தெரியாம செஞ்சுட்டோம் ஐயா, இதற்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு. ஹனுமன் அங்கே தீ வைத்து எல்லாம் முடித்த பிறகு பறந்து வரும்போது உங்களில் ஒருவர் போய் வந்து கடலில் சென்டர் பாயிண்ட்ல வரும்போது அவருடைய வாளை துண்டா வெட்டிருங்க அப்படின்ட்டார். வாளை ஒட்ட நறுக்கிருங்க அப்படின்ட்டார். அப்ப நறுக்கும் போது என்ன நடக்கும், அந்த வால்ல எரிகிற தீ கடல்ல விழுந்துடும், அமர்ந்து போயிடும். இதுதான் உங்களுக்கு வேற வழி, வேற வழி இல்லை அப்படின்ட்டார்.
அப்ப இந்த வானரங்களில் அதுல ஒரு திறமையான வானரம் மேலே பறந்து போய் அனுமன் அங்கிருந்து வரும்போது நடுக்கடல்ல வந்து என்ன சொன்னான்னா வந்து ஆயுதத்தை வச்சு வாழை துண்டை வெட்டிடுறார். அது கடல்ல விழுந்துருது. இதுதான் வாளை ஒட்ட நறுக்குவதற்கு உண்டான, வாளை ஒட்ட நறுக்குவது, நறுக்கிடுவேன், யாராவது ஒரு எதிரியை பார்த்து சொல்றேன் வாளை ஒட்ட நறுக்கிடுவேன், என்கிட்ட விளையாடாத அப்படின்னு சொல்லுவதற்கு காரணம் என்ன என்று சொன்னால், காரணம் இல்லாமல் வாளை போய் ஒட்டமா நறுக்குவதற்கு அப்படிங்கிற வார்த்தையை நம்ம பிரயோகப்படுத்துவதற்கு காரணம் இதுதான். அப்ப இந்த மாதிரி எல்லாம் செஞ்சுட்டாங்க. செஞ்சு முடிச்ச உடனே ராமேஸ்வரத்திலிருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தள்ளி ராமர் பாதம் என்று ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துல வந்து என்ன சொன்னான்னா, அங்க அனுமன் வந்து என்ன சொன்னான்னா, ராமருடைய பாதத்தை கும்பிடும் போது அவருக்கு வாள் இல்லாத ராமராக இருப்பார். வாள் இல்லாத ராமர். இதை இன்னைக்கு நீங்க போனாலும் பார்க்கலாம். வாள் இல்லாத ராமர், ராமர் பாதத்தை ராமேஸ்வரத்திலிருந்து 10 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ராமர் பாதத்துல அங்கே கும்பிடு கொண்டிருக்கிற ராமர், அங்கே இருக்கின்ற அனுமன் வாள் இல்லாத ராமராக இருப்பார். அதற்கு காரணம் நான் வேற சொன்ன கதை. அப்ப வீட்டில் குழந்தைகள் சண்டை போட்டாலோ, கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு வந்து பெரிய பிரச்சனைகள் வந்து நிம்மதி இல்லாத தன்மைகள் இருந்தாலோ, இந்த பரிகாரத்தை எப்படி, இந்த இதை வந்து எப்படி நீங்க சால்வ் பண்ணுவீங்க அப்படின்னா, இதை தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. ஆனால் இதை யாரும் செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படிங்கிற ஒரு விதி இருக்கு. செய்யலாம் என்று சொன்னால் அதற்கு நம்ம வந்து அந்த கர்மாவை தாங்க முடியாமல் நம்ம வந்து செய்யலாம். இல்லை கழுதை பழச்சிட்டு போறான், கழுதை எதிரி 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 வாளை ஒட்ட நறுக்கலாம். அப்ப இந்த ராமர் பாதத்து அனுமார் இருக்கார் இல்லையா, அந்த வாள் ஒட்ட நறுக்கப்பட்ட அனுமார், அந்த இடத்திற்கு வந்து எந்த குழந்தைகள் அதிகமாக சேட்டை பண்ணி நிம்மதி இல்லாத தன்மையை வந்து உருவாக்கி கொண்டிருக்கிறதோ அவர்கள் பிறந்த நட்சத்திரத்தன்று போய் அங்க துளசி மாலையெல்லாம் போட்டு சாமி கும்பிட்டுட்டு அந்த சேட்டை பண்ணுகின்ற குழந்தைகளுடைய பேருக்கு நட்சத்திரத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா, எவ்வளவு பெரிய சேட்டையாக இருந்தாலும், என்ன சேட்டையா இருந்தாலும் கடைசியில அப்படியே அமைதியாக ஆகிவிடும், அமைதியாக ஆகிவிடும்.
அப்ப இந்த வழியெல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஒரு அடக்க முடியாத எதிரி இருக்கான், அவன் நட்சத்திரம் தெரியலன்னா அவன் பேர் தெரியும் இல்லையா? அவனுடைய பேர் நட்சத்திரம் கண்டுபிடிப்பதற்கு எளிமையானது. அதனால நாமத்திற்கு வந்து அவ்வளவு மரியாதை உண்டு. அப்ப யார் ஒருவர் ஒரு ஊரில் வந்து அதிகமாக துன்பத்தை படுத்தி கொண்டு மக்களை வந்து என்ன சொன்னா அல்லும் பகலும் துன்பப்படுத்தி கொண்டு இருக்கிறார்களோ, பக்கத்து வீட்டுக்காரனாக இருந்தாலும் சரி, அடுத்த வீட்டுக்காரனாக சரி, குடும்பத்தில் ஒரு குடிகாரன் இருந்து கொண்டு ஏகப்பட்ட சஞ்சலங்கள் படுத்தி கொண்டிருந்தாலும் சரி, விரக்தியே அடையாதீங்க. நேரா ராமேஸ்வரம் போங்க, 22 தீர்த்தலுக்கு கடல்ல குளிங்க, 22 தீர்த்தத்தில் குளிங்க, வேற மாத்து ட்ரெஸ் எல்லாம் உடுத்திக்கிட்டு, அது அந்த பையனுடைய யாருக்கு நீங்கள் வந்து வாழை ஒட்ட நறுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த குழந்தையுடைய நட்சத்திரம் அல்லது பெயர் நட்சத்திரத்தை அன்னைக்கு போங்க, கடல்ல போய் நல்லா குளிங்க, 22 தீர்த்தத்தில் குளிங்க, நேரா ராமர் பாதத்துக்கு போங்க. அங்க அனுமார் வந்து என்ன சொன்னா வாள் இல்லாமல் இருக்கின்ற அனுமார் இருப்பாரு. அவருக்கு போய் துளசி மாலையெல்லாம் வாங்கி போட்டுட்டு நல்ல நீட்டா அழகா யார் சேட்டை பண்ணுகிறார்களோ அந்த குழந்தைகளோ அல்லது அந்த குடிகாரனோ அல்லது பக்கத்து வீட்டுக்காரனோ அல்லது அடுத்த வீட்டுக்காரனோ அல்லது எதிரியோ நமக்கு அதிகமாக இம்சை கொடுத்துக்கிட்டு இருக்கிறவனையோ நீங்கள் தாராளமாக அவருடைய பெயர் நட்சத்திரம் அல்லது பிறந்த நட்சத்திரத்தில் போய் ராமர் பாதத்தில் போய் அந்த வாளில்லாத அனுமனுக்கு துளசி மாலை போட்டு அந்த யாரை வந்து நீங்கள் வாழ ஒட்டம் நறுக்கணும்னு நினைக்கிறீர்களோ அவர் பெயரை சொல்லி பெயர் நட்சத்திரத்தையோ அல்லது பிறந்த நட்சத்திரத்தையோ சொல்லி நீங்கள் அர்ச்சனை செய்து விட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக அவர் அடங்கிடுவார். இப்படி ஒரு சூத்திரம் இருக்கிறது, இப்படி ஒரு சூத்திரம் இருக்குது. இதெல்லாம் முன்னோர்களே வந்து எல்லாம் செஞ்சு பார்த்துட்டான். இதை நான் வந்து ஒரு இருபத்தி இல்லை ஒரு 15-16 வருஷத்திற்கு முன்னாடி ஒரு இதை செய்து பார்த்துட்டேன். என்னுடைய குருநாதர்கிட்ட கேட்டேன், இதுக்கு விளக்கம் சொன்னாரு. ஆனால் நான் ராமேஸ்வரத்தில் போய் செய்யலை. எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கிற ஒரு அனுமார் கோயிலில் போய் என்ன சொல்றான்னா வந்து சாமி கும்பிட்டு துளசியில வாங்கி சம்பந்தப்பட்ட நபருக்கு இதை தின்னு அப்படின்னு கொடுத்துட்டேன். அவர் என்ன சேட்டை பண்ணார்னா லவ் பண்ணார். இந்த லவ் பண்றதுனால என்ன சொல்றான்னா தன்னுடைய தரத்திற்கு மீறின ஒரு இடத்துல லவ் பண்றார். இதனால் என்ன சொல்றான்னா வெட்டுக்குத்து வந்துடும். லவ்வுக்கு வந்து வெட்டுக்குத்து பத்தி எல்லாம் தெரியாது. அந்த சைட்ல இருக்கிறது என்ன செய்யுது ஓகேங்குது, இந்த சைட்ல இருக்கிறது ஓகேங்குது. இந்த பக்கம் இருக்கிறவங்க வந்து என்ன சொன்னா கம்யூனிட்டி மீன்ஸ்ல வந்து மைனாரிட்டி, அந்த பக்கத்துல இருக்கிற கம்யூனிட்டி மீன்ஸ்ல வலிமை. அப்ப என்ன நடக்கும்?
வலுத்தவன் இழந்தவன் மேல் பாய வருவான். அப்ப இதற்கு அன்றைய காலகட்டத்தில் வந்து என்னுடைய நிலைமையில் வந்து நான் கேட்கும்போது அனுமார் கோயிலில் போய் சனிக்கிழமை போய் அந்த பையன் பேருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு நீட்டாக வந்து அந்த துளசி இலையை வாங்கி கொண்டாந்து கொடுத்துரு, அந்த லவ்வும் கட்டாயிரும் அப்படின்னு சொல்லிட்டார். கரெக்டாக செஞ்சு அந்த லவ் கட்டாயிருச்சு. அதற்கு பிறகு அந்த பையன் வந்து என்ன சொன்னான், 15-16 ஆண்டுகள் கல்யாணத்துக்கு சம்மதிக்கவே மாட்டேன், வெக்கமும் கல்யாணத்துக்கு முடியாது, கல்யாணம் முடிக்க மாட்டேன் அப்படிங்கிறான். என்ன காரணம்னு கேட்டால் சொல்லவும் மாட்டேங்கிறான். இப்படி ஒரு தர்ம சங்கடமான நிலைமைக்கு நான் வந்து போய் அதுக்கு பிறகு கல்யாணம் முடிச்சு இந்த துறைக்குள்ள வந்து ஒரு திறமையான நிபுணத்துவம் பெற்ற பிறகு கரெக்டாக அதை சரி பண்ணி நீட் பண்ணி கல்யாணம் முடிச்சு இப்போ ஒரு பொம்பளை குழந்தை அவனுக்கு இருக்கு. அதனால வாழை ஒட்டணும்னு நினைக்கீங்களா? வாழை ஒட்ட ஒருத்தனோட ஒட்ட நடுக்கணுமா? நீங்கள் இதை செய்யலாம். ஏன்னா அந்த எவிடன்ஸ் ஆஃப் வியூகம் என்று சொல்லக்கூடிய அங்க சாமி கும்பிட்டதோடைய அந்த துளசி இலை அர்ச்சனை பண்ணி போகும்போது வந்து ஒரு மிச்சம் ஏதாவது கொடுப்பாங்க இல்லையா, அது இந்த சம்பந்தப்பட்ட நபருக்கு ஏதாவது ஒரு விதத்துல வந்து உள்ள போகணும். இல்லைன்னா 1க்கு 4 தடவை போகணும். போய் வந்து என்ன சொன்னான்னா, நீங்கள் தாராளமாக வாழை யாருக்கு ஒட்ட நறுக்குன்னு நினைக்கிறீங்களோ இந்த செயலை ராமேஸ்வரத்தில் இருக்கிற ராமர் பாதத்தில் இருக்கின்ற அனுமாருக்கு வாள் இல்லை, வாழை நறுக்கிட்டாங்க. அதுதான் அந்த கதை. இதெல்லாம் உண்மையானா 100% நடக்கும். ஆனால் சிரமம் பார்க்காமல் செய்யணும். குடிகாரனை கூறு திருத்திடும். அப்படி திருத்தப்பட்ட அந்த நபர் என்ன செஞ்சாருன்னா, லவ்னா என்னது, எவ்வளவு இன்ஸ்பிரேஷன், அந்த இன்ஸ்பிரேஷனே இல்லாம கல்யாணமே வேண்டாம் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டு நான் தனியாகவே இருந்து கொள்கிறேன் அப்படிங்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்டார். அப்ப சாதாரணமாக இங்க இருக்கிற அனுமார் கோயிலே செய்யும் போது நடந்த ஒரு விஷயம், ராமர் பாதத்தில் இருக்கிற ஐயன் கோயிலுக்கு வந்து நீங்க போய் நல்ல குடிகாரனா இருக்கான், திருந்த மாட்டேக்கான் அப்படின்னா கரெக்டா போய் வந்து என்ன சொல்றான்னா வந்து அவனுடைய பேர் நட்சத்திரம் அல்லது பிறந்த நட்சத்திரத்திற்கு போய் வந்து அர்ச்சனை பண்ணி அங்கே கொடுக்கப்படுகின்ற துளசியை சம்பந்தப்பட்ட நபருக்கு கொடுத்து சாப்பிடியா ராசான்னு சொல்லிட்டேன்னா குடிகாரனும் திருந்துவான். இதே மாதிரி திருத்தப்பட்ட ஒரு குழந்தை இன்றும் வந்து என்ன சொல்றான்னா, அதாவது வந்து குழந்தைகள் ஆடி பாடி ஓடி இருக்கின்ற ஒரு தன்மை என்ன செய்யணும், அப்படியே வந்து என்ன சொன்னான்னா வருவான், சாப்பிடுவான், பேசாம ரூம்குள்ள உட்காந்து அமைதியா இருக்கும். வருவான், எல்லா வேலையும் பார்ப்பான், சாப்பிடுவான், அமைதியா இருப்பான். என்னடா இப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு 9 கணக்கா ஆகி விடுவார்கள்.
போது திருநங்கை கணக்கு ஆயிடுவாங்க. இதெல்லாம் 100% உண்மை. அதனால ராமர் பாதம் என்பதும் ராமர் பாதத்தில் இருக்கின்ற அந்த அனுமாருடைய வால் ஒட்ட நறுக்கப்பட்ட அந்த அனுமாரை நீங்கள் பார்க்க வேண்டிய சந்தர்ப்பம் இருந்தால் சத்தியத்திற்கு வந்து இழுக்கு வந்ததா செஞ்சிருங்க, சத்தியத்திற்கு எதிராக செஞ்சிடாதீங்க அப்படின்னு என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். எல்லாரும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்லாம் தெரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவை போட்டேன். கண்டிப்பாக இது எப்பயுமே ஆயுதம் என்பது வீட்டில் ஒரு அருவா இருக்கணும். அதை எடுத்து வெட்டுவதற்காக அல்ல, தேவைப்பட்டால் அந்த அருவாவை தூக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய கணக்கு. அதனால் பரீட்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.